ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி எட்டு. அபாதிதோ அபிஹி ஆபாசோ யதா வஸ்துதயா ஸ்மிருதக துர்கடத்வாத் ஐந்திரியகம் தத்வத் அர்த்த விகல்பிதம். டிரான்ஸ்லேஷன். கண்ணாடியில் பிரதிபலிக்கும் சூரியனின் பிரதிபலிப்பை ஒருவன் பொய்யென்று கருதலாம் என்றாலும் அது உண்மையான இருப்பு அதற்கு உள்ளது. அதற்கிறங்க அதற்கிணங்க கற்பனா ஞானத்தினால் உண்மை நிலை இல்லை என்று நிரூபிப்பது மிகவும் கடினமாகும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட டிரான்ஸ் எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் உள்ள கலப்படமற்ற நம்பிக்கையை நாம் பெருக்கிக் கொள்ளும்போது அனைத்தும் தானாகவே வெளிப்படுகின்றன. இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாம் அத்தியாயம் முதல் பதத்தில் பின்வருமாறு கூறுகிறார். மையாசக்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன் மத் ஆஸ்ரய அசம்சயம் சமக்ரகம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசே தச்ருணு. பார்த்தா, என்னிடம் பற்று கொண்ட மனதுடனும் என்னை பற்றிய முழு உணர்வுடனும் யோகத்தை பயிற்சி செய்வதன் மூலம், பக்தி யோகத்தை பயிற்சி செய்வதன் மூலம் சந்தேகமில்லாமல் முழுமையாக என்னை நீ எவ்வாறு அறிய முடியும் என்பதை இப்போது கேள். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிலும் அவரது உபதேசங்களிலும் உள்ள உறுதியான நம்பிக்கையை அதிகரித்து கொள்வதாலேயே உண்மையான நிலையை சந்தேகமில்லாமல் ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். அசம்சயம் சமக்ரம் மாம் என்று பகவான் கூறுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஜட மற்றும் ஆன்மீக சக்திகள் எப்படி செயல்படுகின்றன என்பதையும், அனைத்துமே அவர் இல்லை என்றாலும் எப்படி அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பதையும் ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். இந்த அச்சிந்திய பேதா அபேத தத்துவம், அதாவது நினைத்தற்கரிய ஒற்றுமையும் வேற்றுமையும் என்ற இந்த தத்துவம் வைஷ்ணவர்களால் எடுத்து கூறப்பட்ட பரிபூரணமான தத்துவமாகும்.
அனைத்துமே நாம் பார்க்கும் அனைத்துமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிலிருந்து தான் தோன்றுகின்றன. அதற்காக அனைத்தும் வழிபாட்டிற்குரியவை என்பது பொருளல்ல. கற்பனா ஞானத்தினால் உண்மை நிலையை உள்ளபடி நமக்கு காட்ட முடியாது. மாறாக அது எப்போதும் குறையுடையதாகவே இருக்கும். கடவுளே இல்லை என்றும் அனைத்தும் இயற்கை சட்டங்களால் நிகழ்கின்றன என்றும் நிரூபிக்க பெயரளவே ஆன விஞ்ஞானிகள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இது பூரணமற்ற அறிவாகும். ஏனென்றால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆணை இல்லாமல் எதுவும் இயங்க முடியாது. இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராலேயே ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயம் பத்தாவது பதத்தில் பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. மயா தக்ஷேன பிரகிருதிஹ சூயதே ச சராச்சரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தி மகனே, இந்த ஜட இயற்கை எனது ஆணையின் கீழ் செயல்படுகிறது. இதுவே அசைவன அசையாதன ஆகிய அனைத்து ஜீவன்களையும் உண்டாக்குகிறது. இதன் ஆட்சியால் இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வருமாறு கூறுகிறார். துர்கடத்வாத் அத் அர்த்தத்வேன பரமேஸ்வரேனைவ கல்பித்தம். பரமபுருஷ பகவானாகிய வாசுதேவரே அனைத்துக்கும் பின்னணியாக இருக்கிறார். வாசுதேவக வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக. அதாவது பூரண ஒரு பூரண அறிவுள்ள ஒரு மகாத்மாவால் மட்டுமே வாசுதேவரே அனைத்திற்கும் காரணம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். மேலும் இத்தகைய ஒரு மகாத்மா மிகவும் அரிதாகவே காணப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.